பறையர் எழுச்சியே தமிழர்களின் மீட்சி. பறையர் பெருங்குடி சமூகத்தின் மீது திணிக்கப்படும் தலித் என்ற சொல்லையும் தமிழர்கள் மீது திணிக்கப்படும் திராவிடன் என்ற சொல்லையும் வேறறுப்போம். பறையர் பேரின வரலாற்றையும் நம் இனத்தினுடைய முன்னோர்களின் வரலாற்றையும் முன்னெடுப்போம். என் பறையர் பேரின உறவுகளுக்கு என் இனிய காலை வணக்கம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு தலைவர் புலி இளவரசபாண்டியன் பேசுகிறேன். எதற்காக இந்த பதிவு என்றால், கடந்த வாரம் உச்சநீதிமன்றம் பட்டியல் சமூகத்துக்குள்ள பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீட்டில் உள் இடஒதுக்கீடாக சக்கிலியர் சமூகத்துக்கு வழங்கிய மூன்று சதவீதம் செல்லும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பினை அறிவித்திருக்கிறது. இது பட்டியல் சமூகத்தில் உள்ள பிற சமூகத்திற்கு மிகுந்த வேதனைக்குரியதாகும். ஏனென்று சொன்னால், அரசியல் அமைப்பு விதி பதினாலின் படி இது வந்து பட்டியல் சமூகத்திற்கு எதிரானது. ரெண்டாயிரத்தி பதினொன்று சாதிவாரி கணக்கெடுப்பின்படி பார்த்தால் தமிழ்நாட்டிலே இருபத்தோரு லட்சம் தான் சக்கிலியர் சமூகம் இருக்கிறார்கள். பறையர் சமூகமானது தொண்ணூற்றி நாலு லட்சம் இருக்கின்றது. அதுபோல் பள்ளர் சமூகம் இருபத்தி நாலு லட்சத்தை கொண்ட சமூகம். இப்படி பட்டியல் பிரிவிலே மூன்று சமூகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒரு தனியாக உள் இடஒதுக்கீடு என்பது சக்கிலியர் சமூகத்திற்கு மட்டும் வழங்கினால் அது ஏற்புடையதல்ல. இந்த தீர்ப்பை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது இதுபோல் இது மற்ற சமூகங்களையும் பட்டியல் சமூகத்தில் உள்ள எழுபத்தாறு சாதியும் இப்போ என்னென்னா, அந்த இந்த சக்கிலியர் சமூகம் எப்படி பயன்படுறாங்கன்னா, எஸ்சி ஏழை, அதாவது மூணு சதவீதம் கொடுத்தனால எஸ்சி ஏழையும் அவங்க வந்துடுறாங்க. பொதுவில் எஸ்சி கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு பதினஞ்சில் அந்த பொதுவுலையும் அவங்க வந்துடுறாங்க. அப்போ நம்மளுடைய உரிமைகளை, அதாவது இந்த பறைய சமூகத்தினுடைய உரிமைகளையும் பள்ள சமூகத்தினுடைய உரிமைகளையும் தட்டி பறிக்கின்ற வேலையாக இந்த தீர்ப்பு இருக்கிறது. ஆகையால் இந்த தீர்ப்பினை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் எங்களுக்கு எஸ்சி பட்டியலிருந்து, அதாவது பட்டியல் பிரிவிலிருந்து எங்களை எடுத்துவிட்டு எம்பிசியில் சேர்த்திட வேண்டும் என்று இந்த அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏன்னா நான் எங்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு தர வேண்டாம், நீங்கள் வந்து எங்களை வந்து உயர்ந்த குடியாக எம்பிசியில் பறைய சமூகத்தை வந்து இணைத்திட வேண்டும். அதுபோல் அந்த தீர்ப்பை வந்து நான் மட்டும் கண்டிக்கல, ஒட்டுமொத்த பறையர் பேரினத்தின் சார்பாகவும் இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வழங்கக்கூடிய இந்த வழங்கிய இந்த தீர்ப்பை. ஏன்னா அரசியல் அமைப்பு சட்டமே சொல்லுது, அரசியல் அமைப்பு சட்டம் விதி பதினாலின் படியே இது சொல்லுது, நான் சொல்லலை. இது அம்பேத்கரனுடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் இதை பதிவு செய்கிறார். என்ன பதிவு செய்கின்ற பதிவு செய்கிறார் என்று சொன்னால், இந்திய அரசியல் அமைப்பு விதி பதினாலின் படி இது பட்டியல் சமூகத்துக்கு எதிரான தீர்ப்பு என்று அண்ணல் அம்பேத்கருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர் பதிவு செய்கிறார். ஆகையால் இந்த தீர்ப்பினை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இது வந்து இந்த சமூகத்தை வந்து மிக பின்தங்கிய நிலைக்கு வந்து மற்ற சமூகங்கள் எழுபத்தாறு சாதியில் சக்கிலிய சமூகத்துக்கு மட்டும் இந்த மூன்று சதவீதம் தனி இடஒதுக்கீடு கொடு கொடுத்தாலானால் பிற அதில் இருக்கக்கூடிய எஞ்சிய எழு சாதியையும் பின்தங்கிய நிலைக்கு அழைத்து செல்லும். ஆகையால் தீர்ப்பினை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் வன்மையை எதிர்க்கிறோம். ஒட்டுமொத்த பறையர் பேரினத்தின் சார்பாக இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.